கேமரா ஓடிக்கிட்டு இருக்கு. சிவாஜி ஏதோ சத்தம் ரொம்ப கிட்ட வந்த மாதிரி சிவாஜி உள்ளே ஒரு சொல்லுது, கவனிச்சிட்டாரு. சரி நம்ம கிட்ட தான் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு என்ன பண்ணார்னா இன்னும் வேகம் எடுத்தார். வேகம் எடுத்து அவர் நேரம் நல்ல நேரம் பாருங்கள், கரெக்டாக வந்து ஹெலிகாப்டர் கிட்ட கிட்ட நெருங்கிருச்சு. குழியில் ஒரு குழி வந்துச்சு, குழியில் குதிச்சிட்டார். குழியில் குதிச்ச உடனே ஹெலிகாப்டர் தாண்டி போயிடுச்சு. அது பார்த்தா நமக்கு நீ படத்தை பாருங்கள், இப்போ கூட நீங்கள் போட்டு பார்க்கலாம். Ithayakkani Cinema Special நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயன் வணக்கம். அண்மையில் இயக்குனர் bharathiraja அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார். அதாவது சிவாஜி என் படத்தில் தான் வந்து மேக்கப் இல்லாமல் நடித்தார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னார். அதாவது யார்கிட்ட கேட்டிருக்கணும், யார்கிட்ட கேட்டுக்கிட்டு இப்படி நடந்துச்சா, இதுக்கு முன்னாடி சிவாஜி பண்ணியிருக்காரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி பேசணும். தான் படத்தில் நடித்தானா அது உடனே வேறு யார்ட்டையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது, தவறான தகவல் பதிவு பண்ணக்கூடாது. முதல் மரியாதையில் சிவாஜி மேக்கப் இல்லாமல் நடித்தார், ஓகே. அந்த முடி ஹேர் ஸ்டைல் வந்து அவருடைய ஒரிஜினல் ஹேர் ஸ்டைல் தான், சிவாஜியோட ஒரிஜினல் ஹேர் ஸ்டைல். கொஞ்சம் முடி அப்படியே படிய விட்டுருப்பார். அது போக என்னென்னா மீசை ஒட்டு மீசை, மீசை ஒட்டு மீசை, அது என்ன அப்புறம் மேக்கப் தானே அது? ஒட்டு மீசை வச்சுன்னா மேக்கப் தானே, அப்புறம் எப்படி நீங்கள் அது மேக்கப் இல்லைன்னு சொல்ல முடியும்? அதாவது என்னென்னா மேக்கப் இல்லை, மேக்கப் இல்லாமல் சிவாஜி வந்து இதுக்கு முன்னாடி பல படங்கள் பண்ணியிருக்காரு. அது வந்து முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும்னா நெஞ்சிருக்கும் வரை அதுதான் முதல் முறை விளம்பரம் செய்யப்பட்ட படம். ஒப்பனையின்றி நடிக்கிறார்கள் சிவாஜி, சிவாஜியுடன் நாகேஷ், முத்துராமன், கோபாலகிருஷ்ணன். முத்துராமன் வந்து கொஞ்சம் மேக்கப் போட்டுட்டாங்க, ஏன்னா விக்கு வைக்கிற வேண்டியிருக்கு அவருக்கு, முடி தலையில் முடி கம்மி, அதனால் விக்கு வச்சு தான் நடிக்க வேண்டியிருந்தது. விக்கு வைக்கும்போது மேக்கப் இல்லாமல் தான் நல்லா இருக்குதுன்ட்டு மேக்கப் போட்டுக்கிட்டாங்க. அவருக்கு மட்டும் அந்த மாதிரி மேக்கப் போட்டாங்க. அந்த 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 படத்தை பொறுத்தவரையில் அது கேமராமேன் வந்து பாலகிருஷ்ணன், என் பாலகிருஷ்ணன். என் பாலகிருஷ்ணன் பற்றி கொஞ்சம் சில விஷயங்கள் இருக்குது சுட்டி காட்டணும். ஏன்னா என் பாலகிருஷ்ணன் வந்து ஒப்பனையின்றி கலைஞர்களை படம் பிடிப்பதில் வல்லவர், நல்லவர், தைரியசாலி. அது வந்து ஸ்ரீதர்ட்டிருந்து உருவானதில் வந்து அவர் நல்லா அதை ஹோல்டு பண்ணிக்கிட்டார். அது நெஞ்சிருக்கும் வரையை பொறுத்தவரையில் அந்த மாதிரி, ஏன்னா அந்த படம் வந்து மாறுபட்ட ஒரு கதையம்சம், மாறுபட்ட விஷயங்கள் இருந்தும் வந்து படம் வந்து பெருசாக போகலை. ஒரு ஸ்ரீதர் ரொம்ப எதிர்பார்த்தார் அந்த படம் நல்லா போகணுன்னு, அந்த படம் போகலை. அதுக்கு அடுத்த கட்டமாக என்னென்னா சிவந்தமன். சிவந்தமன் வந்து ஒரு பெரிய பட்ஜெட் படம். ஸ்ரீதர் இயக்கிய படங்களிலே மிகப்பெரிய செலவை அவர்கிட்ட வந்து உறிஞ்சி எடுத்தது வந்து சிவந்தமன். அதனால் கொஞ்சம் அவர் பாதிக்கப்பட்டாருங்கிறது ஒரு விஷயம் உண்டு. படம் வெற்றி அடைந்தால் கூட செலவுகள் வந்து ரொம்ப அபரிதமான செலவு, அந்த அளவு பண்ணியிருந்தார். அந்த படத்தினுடைய வெளிநாடு படப்பிடிப்பில் பார்வை யுவராணி கண்ணோவியம் அப்படி ஒரு பாட்டு, அது மாதிரி ஒரு ராஜா ராணியிடம் வெகு நாளாக ஆசை கொண்டான் அந்த பாட்டு. இந்த பாட்டில் சிவாஜிக்கு மேக்கப் கிடையாது. பாடல்கள் மட்டுமில்லை, வெளிநாட்டு காட்சிகளில் பெரும்பகுதி காட்சிகளில் சிவாஜிக்கு மேக்கப் கிடையாது. அது காஞ்சனாவுக்கும் அதே மாதிரி தான். ஏன்னா அங்கே போய் மேக்கப் போடுறதுக்கான நேரம், காலம், சூழ்நிலைகள் சரியாக இல்லை. ஏன்னா எப்போ வேணாலும் வெயில், அப்போல்லாம் வந்து வெயிலை பார்த்து தான் படப்பிடிப்பு நடக்கும். மேகமூட்டம் வந்துருச்சுன்னா படப்பிடிப்பு நடக்காது. அப்போல்லாம் ஃபிலிம் வந்து இப்போ இருக்கிற அந்த வசதிகள்லாம் அன்றைக்கி கிடையாது. ஒரே கிரேட் ஃபிலிம் தான். அதனால் அதுக்காக வந்து இது ஒப்பனையில் வந்து நேரத்தை விரயமான வேண்டாம், வெயில் இருக்கும்போது எடுத்துருன்ட்டு அப்படி மட மட மடன்னு வேலையை செய்கிறது வந்து அந்த காலகட்டம். லண்டன், பாரிஸ், இத்தாலி, அதாவது ரோம் நகரங்கள், இந்த நகரங்களெல்லாம் போய் படப்பிடிப்பு நடத்துனாங்க. ஸ்பெயினில் நடத்துனாங்க. இவ்வளோ விஷயங்கள் நடக்கும்போது ஒப்பனை இல்லாமல் தான் வந்து சிவாஜி அந்த வெளிநாட்டு காட்சிகள் நடத்துகிறார். பட் இங்கே தமிழ்நாட்டில் படப்பிடிப்பு நடத்தும்போது, சென்னையில் நடத்தும்போது ஒரு மேக்கப் போட்டு நடித்தார். ஏன்னா அது இங்கே வந்தவுடனே ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். இங்கே நேரம் இருக்குது, அதனால் அப்படி நடிக்கிறது தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரே மாதிரி லெவல் இருக்கும் படத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரே லெவல் தெரியும், அந்த மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து பெரிய, அதாவது பட்டத்துராணி பார்க்கும் பார்வை அப்படிங்கிற அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மேடை வந்து சுழலும், சுழல்கின்ற மேடை அன்றைக்கி வந்து அதெல்லாம் சினிமாவில் ஒரு அபூர்வமான விஷயமா அன்றைக்கி பார்க்கப்பட்டது. அந்த மேடையை நிர்மாணம் பண்ணி அந்த பாடல் காட்சியை படமாக்குனாங்க. அது அது அந்த அது போக ஒரு ஆறு போகிற மாதிரி அந்த புரட்சியாளர்கள் வந்து தங்கி மறைமுகமாக தங்கி செல்வதற்கான ஒரு ஆற்றங்கரையோரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை வச்சு செட்டுக்குள்ளே வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆறை உருவாக்குனாங்க. அது ஒரு மேட்ரு. நம்பியாருடைய அரண்மனை, அந்த அரண்மனை செட்டு இப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக பண்ணியிருப்பார் ஸ்ரீதர். பிரம்மாண்டமான செலவு. இதில் என்னென்னா அந்த சினிமாவில் வந்து முதல் முறை ஹெலிகாப்டர் வந்தது அந்த படம் தான், சிவந்தமன் படம் தான். அந்த ஹெலிகாப்டர் அந்த சீனை வந்து செங்கல்பட்டு பக்கத்தில் எடுத்தாங்க. செங்கல்பட்டு பக்கத்தில் வந்து இவங்க புரட்சியாளர்கள் ஒன்று கூடி வந்து திட்டம் தீட்டும் போது அவங்கள நம்பியாருடைய ஆட்கள் வந்து துரத்துற மாதிரி வரும். அந்த துரத்துறது வந்து ஹெலிகாப்டர் துரத்துவாங்க, மேலேருந்து குண்டு போடுவாங்க. குண்டு போட்டுக்கிட்டே வந்து அவங்கள அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படி வரும்போது அந்த ஹெலிகாப்டர் துரத்தும் போது எல்லோரும் ஓடுவாங்க, சதறி ஓடுவாங்க. அப்படி ஓடும்போது சிவாஜியை நோக்கி ஹெலிகாப்டர் வரும். அப்படி சிவாஜி நோக்கி வரும்போது என்ன பண்ணியிருக்குன்னா, ஒரு லெவலில் என்னென்னா மேலே ஹெலிகாப்டர்லேருந்து கீழே வந்து பார்வையை வந்து கரெக்டாக வந்து அவங்களுக்கு அந்த அளவுகள் தெரியல. அவருடைய அந்த ஒரு அந்த இவங்களோட உயரம், அந்த விமானம் வந்து ஹெலிகாப்டர் விமானம் இறங்கி வர்றது, இந்த இதெல்லாம் வந்து கரெக்டாக அவங்களுக்கு ஜட்ஜ் பண்ண முடியல. என்ன ஆச்சுன்னா அவங்க எதிர்பார்த்த விட கொஞ்சம் இறங்கி இன்னும் இறங்கிருச்சு. சிவாஜியை நோக்கி வர ஆரம்பிச்சிருச்சு. வர ஆரம்பிச்சோன்னே அந்த ஷாட்டு போய்கிட்டு இருக்கு, கேமரா ஓடிக்கிட்டு இருக்கு. சிவாஜி ஏதோ சத்தம் ரொம்ப கிட்ட வந்த மாதிரி சிவாஜி உள்ளே ஒரு சொல்லுது, கவனிச்சிட்டாரு. சரி நம்ம கிட்ட தான் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு என்ன பண்ணார்னா வேகம் இன்னும் வேகம் எடுத்தார். வேகம் எடுத்து அவர் நேரம் நல்ல நேரம் பாருங்கள், கரெக்டாக வந்து ஹெலிகாப்டர் கிட்ட கிட்ட நெருங்கிருச்சு. குழியில் ஒரு குழி வந்துச்சு, குழியில் குதிச்சிட்டார். குழியில் குதிச்ச உடனே ஹெலிகாப்டர் தாண்டி போயிடுச்சு. அது பார்த்தா நமக்கு நீ படத்தை பாருங்கள், இப்போ கூட நீங்கள் போட்டு பார்க்கலாம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி ஒரு ரெண்டு மூணு செகண்டில் அப்படி பறந்துடும். அந்த ஹெலிகாப்டர் தாண்டி போயிருக்கோம். இல்லைன்னா சிவாஜி கொஞ்சம் ஒரு 2-3 செகண்டு கொஞ்சம் தவற விட்டுருந்தாருன்னா அவர் அடிச்சுட்டே போயிருக்கோம், இப்போ போட்டு தள்ளிட்டு போயிருக்கோம். அன்றைக்கி ஒரு பெரிய கலைஞரை வந்து நம்ம இழந்திருப்போம். அந்த அளவு ஒரு ரிஸ்கான அந்த காட்சி. ஆனால் கரெக்டாக வந்து அதுக்கு அதாவது அது வந்து படம் பார்க்கும்போது பார்த்தா நிஜமாகவே அது வந்து இதாக இருக்கும். அவ்வளோ ஆக்ஷன் வந்து பிரமாதமான ஆக்ஷன் அந்த சிவந்தமன் படத்தை பொறுத்தல. ஸோ அப்படி வந்து ஒரு பண்ணியிருக்காங்க. அந்த மேக்கப் இல்லாமல் இருக்கும்போது என் பாலகிருஷ்ணன் வந்து இந்த படங்கள் இல்லாமல் அன்பை தேடி, அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆரோட Ithayakkani, எம்ஜிஆரோட உரிமை குரல், மீனவன் இந்த படங்கள்லாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அது இடத்துக்கு தகுந்த மாதிரி அவர் வச்சுக்குவார். ஒரு சாதகமாக இருக்கிற இடங்களே தன்னுடைய இதை பண்ணிக்குவார். விசு கூட அவருடைய படங்கள் பூரா எல்லா படங்களும் விசு தான் ஒளிப்பதிவாளர். சம்சாரம், அது மின்சாரம், மற்ற அவர் சம்மந்தப்பட்ட எல்லா படங்களையும் வந்து இவர் தான் ஒளிப்பதிவாளர். கலைஞர்கள் எல்லாமே மேக்கப் இல்லாமல் தான் நடிக்கிறவங்கன்னு சொல்லி அது பண்ணிடுவார். ஆனால் மனோரமா மாதிரி உள்ளவங்ககிட்ட கொஞ்சம் ஓரளவு தான் அது இது பண்ணது, எல்லாத்தையும் முடியல. பட் பெரும்பகுதி கலைஞர்கள் வந்து மேக்கப் இல்லாமல் தான் நடித்தாங்க. விஜயகாந்தையே மேக்கப் இல்லாமல் தான் நடிக்க வச்சார். அவர் நடித்த ஒரு படத்தில் வந்து பாலகிருஷ்ணன் மேக்கப் இல்லாமல் நடிக்க வச்சார். மேக்கப் இல்லாமல் தான் நடிக்கணும், மேக்கப்போட வந்துட்டாங்கன்னா போய் கலைச்சிட்டு வாங்க, கலைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஷூட் பண்ணுறேன், அது வரைக்கும் நான் காத்திருக்கேன்னு சொல்லி விரட்டி விட்டுருவார். என்னடா அது பெரிய தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே போவாங்க. ஏன்னா மேக்கப் போடாத நம்ம மூஞ்சி நல்லாயிருக்கும், மேக்கப் இல்லாமல் எப்படி இருக்கும் மூஞ்சி காட்ட போகிறாரோ அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு தயக்கம் இருக்கும். அதை ஒரு பொருட்படுத்தலை. நான் வந்து உன்னை எப்படி ஸ்க்ரீனில் பாரு உன்னை நல்லா காட்டுறேன், அது ஏன் பொறுப்பு, நீ கவலைப்படாத அப்படின்ட்டு இந்த மாதிரி ஹோப் கொடுத்து அனுப்பிச்சிடுவார். அவங்க போய் கலைச்சி வந்து திரும்பி அதுக்கப்புறம் நடிப்பார். படம் ஷூட்டிங் நடக்கும், ஷூட் பண்ணார், அவங்க நடிப்பாங்க. இப்படி தான் இருந்தது. அப்படி ஒரு தேர்ந்த சிறந்த தைரியமான ஒளிப்பதிவாளர் என் பாலகிருஷ்ணன். விசு வந்து தலையிடவே மாட்டார், கண்டுக்க மாட்டார். இது எதுக்கு நம்ம படப்பிடிப்பு ஒழுங்காக நடக்கணும், ஏன்னா இவர் நம்ம நினைக்கிற மாதிரி படத்தை வந்து எடுத்து கொடுக்காரு. அப்போ வந்து வேறு யாரையும் நம்புறதை விட இதே எனக்கு இது போதும், நம்பிக்கைக்குரிய ஒருத்தர் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அது கண்டுக்காமல் விட்டுருவார். அது வந்து யாரும் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட பரவாயில்ல நீங்கள் அப்படியே நடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுவார். ஸோ இப்படி ஒரு அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. ஸோ சினிமாவில் வந்து ஒப்பனையின்றி இருக்கிற விஷயங்கள் பல விஷயங்களில் இது ஒரு விஷயம். எம்ஜிஆரோட 2-3 படங்களை ஆரம்ப கால படங்களை நடிச்சிருக்காரு. பட் அது வந்து மேக்கப் இல்லைங்கிறத வந்து இப்போ வந்து வெளிப்படுத்திக்கல, நடித்தது உண்டு. இது ஒரு தனி விஷயம், இது தனியாகவே இதை பற்றி பேசலாம், நிறைய மேட்டர் இருக்குது. நன்றி, வணக்கம்.